ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளான் இருக்குது, நிறைய பை ப்ராடக்ட்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னுமே பாக்ஸஸ்லாம் நிறைய ஹில் ஸ்டேஷன் எடுத்துகிட்டு போய் honey கலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது.
ம், ம்.
ஸோ அதுக்கப்புறம் மலைத்தேனி எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா மலைத்தேனிலாம் கொ ரெண்டு மூணு கொட்டினாலே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, இறந்துருவாங்க சில டைம்ஸ்லாம்.
ஓ!
ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்கல் நாலேஜ் தான், நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்து இதில் பண்ண முடியாது. இது அந்த மாதிரி கிடையாது. நம்ம ஒன்ஸ் வந்து வச்சு மெயின்டைன் பண்ண பண்ண தான் வந்து நிறையா நம்ம நாலேஜ் கெயின் பண்ணிக்க முடியும். ஸோ இது கொட்டுது அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டு போயிடக்கூடாது. இப்போ அடிப்பலகை க்ளீன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு புழு மாதிரி இதாயிட்டு அடைய வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதனால தேனி வந்து பறந்து போயிடும் கூட்டை விட்டு. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அந்த அடிப்பலகையை வார வாரம் க்ளீன் பண்ணணும். ஒருவேளை விட்டுட்டு நான் மேலே அடை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா,
இப்போ உங்களோட மந்த்லி ப்ராஃபிட் என்னவா இருக்கு சொல்ல முடியுமா?
இப்போது ஒரு ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆவரேஜாக வந்து இவ்வளோ வந்துட்டுருக்கு. அதுக்கு மேலே நம்மளோட திறமை, சேல்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை விட அதிகமாக வரும், இல்லைன்னா வந்து சீசன் பொறுத்து.
ஓகே. ம். ஸோ உங்களோட வீடியோஸ்க்கு கீழே வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் இருக்குது.
ம்
ஸோ அந்த கமெண்ட்ஸை நான் படித்து சொல்கிறேன், அதுக்கான ரிப்ளை நீங்களே கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஒன் வந்து, தேன் பெட்டியில் வந்து ஆண் தேனி சும்மா தான் இருக்கும், அப்போ ஆண் தேனி வேஸ்ட்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் <laughs> ஆமாம், அது ஒரு அது கண்டென்ட் போட்டு நிறைய பேர் ஆனால் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பீஸில் இருக்கிறது தான் நான் சொல்கிறேன். ஏன்னா பீஸில் ஆண் தேனி பார்த்தீங்கன்னா தேனும் எடுத்துகிட்டு வராது. அது குயின் கூட மட்டும்தான் ஒரே ஒரு டைம் மேட் பண்ணும்.
ம்.
அதுவும் மேட் பண்ணிட்டு அது இறந்துரும்.
ஓ.
அதாவது பரிதாபமான நிலை தான் தேனி பெட்டியில் ஆண் தேனிக்கு. அதுக்கப்புறம் இப்போ தேன் சேமிச்சு வச்சிருந்தோம் அப்படின்னா அதை சாப்பிட்டுட்டு சும்மாவே தான் அந்த கூட்டுக்குள்ளே இருக்கும்.
ஓ.
சும்மா சுற்றிட்டு சுற்றி ஜாலியாக அப்படியே இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து அந்த கண்டென்ட் என்னோட வீடியோவில் நான் போட்டிருந்தேன். அதுக்கு தான் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆண் தேனிங்கிறது பார்த்தீங்கன்னா சும்மாவா அப்படிங்கிறது கிடையாது. குயின் கூட ஒரு டைம் மேட் பண்ணும், அதுவும் இறந்துரும்.
ஆ.
அதுக்கப்புறம் அது சும்மா தான் அந்த கூட்டுக்குள்ளே இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே. தேன் பெட்டி வளர்க்கக்கூடிய இடத்துல வந்து கோழி பண்ணை வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இப்போ கோழி பண்ணை இருக்குது, பண்ணைக்குள்ளேயே கொண்டு போய் எல்லாம் பெட்டி வைக்க வேணாம்.
ம்.
இப்போ கோழி பண்ணை இருக்குன்னா அது தனியாக அது ஒரு ஷெட்டில் இருக்கலாம். நம்ம வந்து வெளியில் மரத்துக்கடியில் அந்த மாதிரி பாக்ஸஸ் வச்சுக்கலாம். இல்லை கோழி நிறையா இருக்குது, அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கும், அதை ஏதாவது பிடிச்சி சாப்பிட்ருமா பூச்சி அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நார்மலாக நீங்கள் பாக்ஸ் வைக்கலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தான் இருக்கும்.
ஸோ இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதாவது தேனி வளர்ப்புன்றது வந்து நார்மலாக ஒரு பிஸ்னஸ் தான், எல்லா மாதிரி எல்லா எல்லா பிஸ்னஸ் மாதிரி தான் அதுவும் ஒரு பிஸ்னஸ். இது ரொம்ப மிகைப்படுத்தி இது வந்து ரொம்ப வருமானம் வரக்கூடிய ஒரு தொழில் மாதிரி பிம்பம் கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு.
ம் மிகைப்படுத்தி எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி நான் பார்த்ததில்ல.
ம் ம்.
ஏன்னா நிறைய பேர் இன்டர்வியூஸ் வீடியோஸ் எல்லாமே பண்ணியிருப்போம். பட் ஆனால் அதில் அதிக அளவு நிறைய பேர் கேட்குறது இந்த இதில் வந்துட்டு ப்ராஃபிட் வருமா அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் யாரும் பார்த்ததில்ல, பார்க்கல.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் மிகைப்படுத்தி அந்த அளவுக்குலாம் யாரும் பார்க்கல. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓகே, ஆவரேஜாக வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, சைடாக ஒரு இன்கம் வரணும் அப்படின்னாலும் இந்த பீ கீப்பிங் வந்து நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான்.
ஓகே.
மிகைப்படுத்தி சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. பாலினேஷன் ஆகும், அப்புறம் நல்ல ஒரு சுத்தமான honey கிடைக்கும், அவ்வளோதான்.
ஓகே. ஸோ நீங்கள் வந்து சோஷியல் மீடியா பேஜ் ஆரம்பிச்சிங்க.
ம்
ஸ்டார்டிங்கில் வந்து சரியான ரெஸ்பான்ஸ் வராமல் இருந்திருக்கலாம். நம்ம என்ன மாதிரி கண்டென்ட் போடணும் தெரியல, நல்ல க்ரோத் கிடைக்குதுன்னு.
ம் ம்
ஆனால் இப்போ வந்து ஒரு நல்ல ரீச்சாகவே இருக்குது, ஒரு நைன்டி ஃபோர் கே கிட்ட வந்திருக்கு.
ஓகே.
ஸோ இந்த க்ரோத்தை நீங்கள் பார்க்குறப்ப எப்படி?
க்ரோத் பார்க்குறப்போ ஓகே, ஹாப்பியாக தான் இருக்குது.
ம்
ஆனால் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன மாதிரி கண்டென்ட் போடணும் அதெல்லாம் ஐடியாவே இல்லை. இப்படி போட்டால் பார்ப்பாங்க, இப்படி போட்டால் பார்ப்பாங்கன்ட்டுலாம் இல்லை. நார்மலாக நான் வந்து தேனி பூச்சி பண்ணிகிட்ருக்கேன், இந்த மாதிரி உங்களுக்குலாம் அவேர்னஸ் கொடுக்குறேங்கிற ஒரே ஒரு கண்ணோட்டத்தில் தான் நான் வந்து தேனி தேனி தேனின்னு அதை பற்றியே போட்டுட்ருப்பேன். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே க்ரோத் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வைடாக என்னோட ஒரு விலாக் மாதிரியோ இல்லை நார்மலாக வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன், இல்லை பிஸ்னஸில் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு சில ஜென்ரலான கண்டென்ட்ஸும் வந்து நான் போட்டுட்ருக்கேன் என்னோட பேஜில்.
ம் ஓகே
ஸோ தேனியை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் நார்மலாக என்னென்னவோ அது எல்லாமே வந்து நான் போட்டுட்ருக்கேன்.
ஓகே
ஸோ அதனாலே ஓரளவுக்கு வந்து க்ரோத் இருக்குது.
ஓகே.
ம்
ஸோ உங்களோட ப்ராடக்ட்ஸ் பற்றி சொல்ல முடியுமா? என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க?
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து honey மட்டும்தான் ரெண்டு வெரைட்டி பண்ணிகிட்டு இருந்தோம். மல்டி ஃப்ளோரல் ஒன்று, முருங்கைத்தேன் ஒன்று. இப்போ வந்து மல்டி ஃப்ளோரல் இருக்குது, முருங்கைத்தேன் இருக்குது, இந்த தேன் நெல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் மிக்சடு இருக்குது, அப்புறம் அத்திப்பழத்தேன் இருக்குது, அதுக்கப்புறம் குல்கந்துன்னு சொல்லுவாங்க, ஸோ அது இருக்குது. அப்புறம் நெய் இருக்குது, அவ்வளோதான்.
ம் ஓகே.
ஸோ நெய் வந்து எங்களோட வெண்ணெய் மீதி எங்கள் ஊர்லலாம் நிறைய நாட்டு மாடு எல்லாமே இருக்கும்.
ம் ம்
ஸோ அதோட மீதி இருக்கிறதுனால நிறைய வந்துட்டு நான் வாங்கிட்டு அதை அப்படியே நெய்யாக காய்ச்சி கொடுத்துருவேன்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ஸோ ஃப்யூச்சரில் பிளான் வச்சுருக்கீங்களா, இது இந்த மாதிரி வேறு மாதிரி ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணணும் இல்லை க்ரியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கீங்களா?
ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளான் இருக்குது, நிறைய பை ப்ராடக்ட்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னுமே பாக்ஸஸ்லாம் நிறைய ஹில் ஸ்டேஷன் எடுத்துகிட்டு போய் honey கலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது.
ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் மலைத்தேனி எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா மலைத்தேனிலாம் கொ ரெண்டு மூணு கொட்டினாலே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, இறந்துருவாங்க சில டைம்ஸ்லாம்.
ஓகே. ஓ
ஏன்னா மலைத்தேனி வந்துட்டு அவ்வளோ டேஞ்சரு, ரொம்ப அது வந்துட்டு விஷம் அதிகம். இப்போ இந்த தேனி கொட்டுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு மூணு நாளில் சரியாயிடும். மலை தேனிலாம் ஒரு பத்து இருபது கொட்டுச்சுன்னா நம்ம வந்து இறந்துருவோம், அந்த மாதிரி தான். ஸோ அதனால் அதெல்லாம் வந்துட்டு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்குது. ஸோ அவ்வளோதான், நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணணுங்கிறது தான்.
ஸோ இப்போ வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து புதுசாக ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க ஒரு ஒரு அட்வைஸ்னா என்ன சொல்லுவீங்க?
ம் அட்வைஸ்னால் பெருசாக அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. என்னோட கண்ணோட்டத்தில் சொல்கிறேன், ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும்னா டேரெக்டாக ஸ்டார்ட் பண்ணலாம், அதில் இவ்வளோ ப்ராஃபிட் வரும் இவ்வளோ லாஸ் இருக்கும்னு நான் பார்க்கல. இதை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க்காக இருந்துச்சு, நான் ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
ம்
அதிலிருந்து இந்த அளவுக்கு வருங்கிறது எனக்கு ஐடியா இல்லை. இதுக்கப்புறம் சில பிளான்ஸ் ஐடியாஸ் எல்லாமே இருக்குது.
ம் ம்
ஸோ ஒன்று பண்ணணும்னு நினச்சா உடனே பண்ணலாம், அதை மட்டும் பண்ணிடணும், உடனே பண்ணிடணும். ஸோ ரொம்ப வந்து சரி பார்க்கலாம் பார்க்கலாம், இந்த மாதிரி நமக்கு சுச்சுவேஷன் அமையலையே, இது இது பண்ண முடியலையே, இதுக்கு இது தேவைப்படும் அது தேவைப்படும்னு நம்ம நினைக்க வேணாம். ஸோ ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். நம்ம பண்ணுறப்போ யா வேணான்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் என்ன பண்ணுற அப்படிம்பாங்க.
ஸோ அதெல்லாம் எதுவும் கேட்காம நம்ம ஜஸ்ட் அது அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம், நல்லா போச்சுன்னா ஓகே, இல்லைன்னா அதுல இருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்துக்க வேண்டியதுதான். ஸோ இதை தான் நான் சொல்ல வரேன்.
ஸோ நீங்கள் ஸ்டார்ட் அப் இங்கே ஊரில் பண்ணும்போது சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய மக்களோட ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது?
ம் ஸோ நான் வந்து பக்கத்து தோட்டத்துலேயும் கொண்டு போய் பாக்ஸஸ் எல்லாமே வச்சுருக்கேன். ஏன்னா எல்லாரும் வச்சுக்கோன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து மகரந்த சேர்க்கை, இது நல்லதுன்னு தெரியும், ஆனால் யாரும் பண்ண மாட்றாங்க. நான் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப எல்லாருக்கும் வந்து இது ஓகே தான், ப்ளஸ்ஸாக தான் பார்க்குறாங்க. இன்னும் வந்து சரி எங்கெங்கேயோ போய் தேனை வாங்குறதுக்கு இங்கேயே வாங்கிக்கலாம், இவங்ககிட்ட தானே இருக்குது, சுத்தமாக தான் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பியூரான honey இங்கேயே வந்து கூட வாங்கிக்கிறாங்க. அண்ட் நிறைய பேர் எவ்வளோ சென்னையில் இருந்தாலும் சரி, இங்கே கிருஷ்ணகிரி அங்கங்கே ரொம்ப டிஸ்டன்ஸாக இருந்தாலும் சரி இந்த பண்ணை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம், ஒரு ட்ரைனிங் மாதிரி எடுக்கலாம், பாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரத்துல இருந்து இங்கே வந்து வாங்குறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் வந்து one one and half year experience இருக்குது இந்த தேனி வளர்ப்பு பிஸ்னஸில்.
ம் ம்
ஸோ இந்த தேனி வளர்ப்பு பிஸ்னஸில் இப்போ புதுசாக வரவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ்னா என்ன சொல்லுவீங்க?
புதுசாக வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்கல் நாலேஜ் தான். நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்து இதில் பண்ண முடியாது, இது அந்த மாதிரி கிடையாது. நம்ம ஒன்ஸ் வந்து வச்சு மெயின்டைன் பண்ண பண்ண தான் வந்து நிறையா நம்ம நாலேஜ் கெயின் பண்ணிக்க முடியும். ஸோ இது கொட்டுது அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டு போயிடக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் பாக்ஸ் வாங்கி வைப்பாங்க. என்கிட்ட இருந்து கூட ஒரு ஃபைவ் பாக்ஸ் வாங்கி வைப்பாங்க, அதுக்கப்புறம் கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுறது. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்க வேணாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி நீங்கள் வந்துட்டு honey கலெக்ஷன் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு ஐடியா வரும், அடுத்தது என்ன பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, இல்லை இந்த சரௌண்டிங் செட் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா வரும். அதுக்கப்புறம் அவங்கள பொறுத்து.
அந்த தேனி பெட்டி இப்போ செக் பண்ணும்போது சொல்லியிருந்தீங்க ரெண்டு டிசீஸ் இருக்குது அப்படின்னு.
ஆமாம். ம்
ஸோ அந்த ரெண்டு டிசீஸுக்கு வந்து சொல்யூஷன் இருக்கா?
ஆ இருக்குது. அதாவது நம்ம ஹோம் ரெமடியாகவே கொடுத்துக்கலாம், எதுவும் மருந்து அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து வேக்ஸ் மாற்ற நான் சொல்லிடுறேன். இப்போ அடிப்பலகை க்ளீன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு புழு மாதிரி இதாயிட்டு அடைய வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ம்
அதனால தேனி வந்து பறந்து போயிடும் கூட்டை விட்டு. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம அந்த அடிப்பலகையை வார வாரம் க்ளீன் பண்ணணும். ஒருவேளை விட்டுட்டு நான் மேலே அடை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேனீக்கள் எல்லாத்தையும் தட்டி விட்டு அந்த அடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோம்பில் வந்து நமக்கு பார்த்தாலே தெரியும் பெரிய பெரிய புழுவாக இருக்கும்.
ம் ம்
ஸோ அதை வந்துட்டு நம்ம கட் பண்ணி வெளியே தூக்கி போட்டு திருப்பி வந்து உள்ளே வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதாவது அந்த அஃபெக்டான அடையை மட்டும் நம்ம கட் பண்ணி வெளியே போட்டுடணும்.
ம்
இது ஒன்று. இன்னொன்று வந்து தாய் சாக் ப்ரூட் வைரஸ்.
ம்
ஸோ இது வந்துச்சுன்னா வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாக்ஸை எடுத்துட்டு வேற எந்த பாக்ஸையும் நம்ம வந்துட்டு போய் டச் பண்ணக்கூடாது. ஏன்னா அது அப்படியே காத்தாலே பரவுற ஒரு நோய் தான். ஸோ அதுக்கு வந்து நம்ம சுகர் ஃபீடு நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த சுகர் ஃபீடுக்குள்ளே கீழா நெல்லி, கீழா நெல்லி தெரியும் தானே, அந்த அதை வந்து வேரோட பொறிச்சு உள்ளே போட்டு நல்லா காய்ச்சி அந்த ஃபீடை வந்துட்டு வடித்து நம்ம வந்து ஆற வச்சு கொடுக்கணும் பீஸ்க்கு.
ம் ம்
ஸோ அப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு அந்த தாய் சாக் ப்ரூட் வைரஸ் வந்து கிளியர் ஆகிடும். ஸோ இது ரெண்டு தான் இதுக்கு வந்துட்டு ஹோம் ரெமடியாகவே நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே. கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு இன்னும் என்ன மாதிரியான சப்போர்ட்லாம் கிடைச்சது?
ம் ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நான் சொன்ன மாதிரி பீ கீப்பராக இருக்கணும். இருந்துட்டோம் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து அந்த ட்ரைனிங்க்கு வந்து எலிஜிபிள் ஆகிடுவோம். ஆயிட்டோம்னா நமக்கு ஒரு பத்து நாள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல கோயம்புத்தூர்லேயோ இல்லை மதுரையிலையோ சென்டர் இருக்க இடத்துல யூனிவர்சிட்டி அக்ரி யூனிவர்சிட்டியில் நமக்கு ஒரு பத்து நாள் ட்ரைனிங் நடக்கும். ஸோ இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக தான் நடக்கும். நம்ம அதுக்கு என்ட்ரி ஃபீஸாக வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது அதுவும் வந்து எதுக்காக பே பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வந்து ஃப்ரீயாக டென் பாக்ஸஸ் நமக்கு தருவாங்க. டென் பாக்ஸஸ், அதோட கிட்டு, அந்த ஸ்மோக்கரு, எக்ஸ்ட்ராக்டரு, இது எல்லாமே நமக்கு வந்து அந்த செட்டோட கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த அமௌண்ட் பே பண்ணுறோம்.
ஓகே.
அண்ட் பத்து நாள் நம்ம வந்துட்டு மார்னிங் எயிட்லேருந்து ஈவினிங் ஃபோர் வரைக்கும் அந்த ட்ரைனிங் இருக்கும். ப்ராக்டிக்கல் ப்ளஸ் த்ரீ தியரி இது இருக்கும். அது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நம்ம அட்டன் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து பாக்ஸஸ் கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்துட்டு வித்து honey பீஸோடய கொடுத்துருவாங்க நமக்கு.
வித் வித் இது honey இது தேனோட honey bees. ஓகே.
பீஸோடய கொடுத்துருவாங்க. இந்த இது வந்துட்டு ஒரு பெரிய சப்போர்ட் தான் என்ன கேட்டால்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் சப்போர்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே. இந்த தேனி வளர்ப்பு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் இருக்குல்ல மேம், நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ம் ம்
ஸோ இதோட ட்ராவலை வந்து கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்ல முடியுமா?
ஸ்டார்டிங்கில் ஃபைவ் பாக்ஸில் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் அது ஃபுல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, பறந்து போயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு போய் இந்த மாதிரி படித்து முடிச்சுட்டு தான் ஆரம்பித்தேன். போயிட்டு வீட்டில் கேட்டேன், நான் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அப்புறம் இல்லை நான் பண்ணுவேன், ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுவேன் அப்படின்னு. அப்புறம் சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஆறு மாதம் டைமு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு தான் ஆரம்பித்தது. ஃபைவ் பாக்ஸில் ஆரம்பித்தேன், பறந்து போயிடுச்சு எல்லாமே. இதெல்லாம் எதுக்கு பண்ணுற அப்படின்னு சொல்லி தான் திட்டினாங்க வீட்டில். என்ன எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு ஏன் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டாங்க. சரி இன்னொரு ட்ரை டைம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு திருப்பி ஒரு ஃபிஃப்டீன் பாக்ஸஸ் தான் இனிஷியலாக வந்து ஆரம்பித்தது. அதுக்கப்புறத்துலேருந்து நான் வந்து ஒவ்வொரு சின்ன இதுவும் வந்து நல்லா பார்த்துக்கிட்டேன். அதாவது பற பறந்துடவே கூடாது, ஒரு பாக்ஸ் கூட நமக்கு லாஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எந்நேரம் பார்த்தாலும் அதே நினப்பில் அதே மாதிரி அந்த பாக்ஸையே தான் பார்த்துட்டு இருப்பேன். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை பற்றியும் தெரிய ஆரம்பிச்சது. ஸோ தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் லைட்டாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணோம். அப்புறம் அப்புறம் தான் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பேஜஸ் ஆரம்பித்தோம். சரி, ஸோ ஆரம்பிச்சுட்டு யூடியூப்லேயும் இருக்குது, ஃபேஸ்புக்லேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. சரி சோஷியல் மீடியாவில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ஒரு ஒரு கண்டென்ட்டாக வந்து எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அப்போ தேனீகளோட வகை, இந்த தேனி பற்றி தான் வந்துட்டு அதிகம் அப்படியே தினமும் ஒரு வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். ஸோ எந்த ரீச்சுமே நான் வந்து எதிர்பார்க்கல. திடீர்னு பார்த்தா டென் கே ஃபாலோவர்ஸ் வந்துருச்சு. அப்புறம் என்னடா அது டென் கே ஃபாலோவர்ஸ் நம்மளையும் ஃபாலோலாம் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு திருப்பி அதே கண்டென்ட் வந்து கண்டினியூ பண்ணேன். ஏன்னா தேனி பூச்சிக்கு யார் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும்.
ம்.
தேனி பூச்சியை பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதனால பெருசாக சரி ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கே போயிடுச்சு. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க்ரோத் இருக்க இருக்க எனக்கு வந்து பிஸ்னஸும் நல்லா ஆயிட்டு இருக்கு ஆயிட்டு இருந்துச்சு. ஸோ பாக்ஸஸ் சேல் பண்ணுறது, கவர்மெண்ட் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்து கவர்மெண்ட்டுக்கு எல்லாமே நம்ம பண்ணி தரது, அந்த மாதிரி சப்போர்ட் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து பல்கான ஆர்டர்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்துச்சுன்னா பண்ணுவோம். இப்போ எஃபிஓலாம் இருப்பாங்க, ஸோ அவங்களாம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு கூப்பிடுவாங்க. அண்டு நிறையா இந்த காஸ்மெட்டிக்ஸில் இருக்கவங்களும் வந்து ஹனியும் கேட்குறது அந்த மாதிரி மேக்ஸிமம் எனக்கு வந்து சோஷியல் மீடியா பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரீச் ஆச்சு. ஸோ ரீச் ஆனதுலேருந்து எனக்கு வந்துட்டு ரெகுலர் கஸ்டமர் வந்து இருந்துகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு. இதுக்கு மேலே வந்து சின்ன சின்ன வேல்யூ ஆடட் ஆடி ஆடட் ப்ராடக்ட்ஸு இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் சொந்தக்காரங்க வீட்டுக்கெலாம் போனால் கேட்பாங்க, என்ன பண்ணுற நீ அப்படிம்பாங்க. இல்லை நான் அந்த மாதிரி ஹனி பீ ஃபார்மிங் தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, என்னது ஹனி பீ ஃபார்மிங், அது என்னது தேன் தேனி வளர்ப்புங்க அப்படின்னா, தேனி வளர்ப்பா, சரிம்மா சரிம்மா, ஏன் படிக்கலாம் போலியா, ஏன் வேலைக்கெலாம் போலியா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை எனக்கு இதே பிடிச்சிருக்கு, இதே நான் வீட்டில இருந்து ஜாலியாக தானே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேருக்கு இதை பற்றின புரிதல்லாம் இருக்காது. நிறைய பேர் கேட்பாங்க, என்ன வேலைக்கு போ படிச்சிட்டியா வேலைக்கு போலியா அப்படின்னு தான் கேட்பாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் கல்யாணம் அப்படின்றவாங்க. எனக்கு அந்த மாதிரி ட்ராவல் பண்ண சுத்தமாக இஷ்டமே இல்லை. நார்மலாக நம்ம ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு ஆசைப்படுவேன்.
ம் ம்
அண்டு நிறைய வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஆசை இருக்கும். அதனால வந்து அந்த ஒரு இதுக்குள்ளே போக மாட்டேன். நான் இருக்கிறது வில்லேஜாக இருந்தாலும் மேக்ஸிமம் அந்த மாதிரி சரி இதுலேயே இருந்து படித்தோமா வேலைக்கு போனோமா அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. ஸோ அப்படியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போகலான்ட்டு அப்படியே தேடி போயிட்டுருக்கேன். அவ்வளோதான். இதுதான் ட்ராவல், பெருசாக எதுவும் இல்லை.
ஓகே ஓகே. இந்த பிஸ்னஸில் இப்போ நீடு அதிகமாக அதிகமாக உங்களுக்கு மேன் பவர் ஷார்ட்டேஜ்னு வருது இல்லை மேம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறீங்க?
ஆமாம். ஸோ அது அதுதான் பெரிய வேலையே. ஏன்னா தேனீக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வரவும் மாட்டாங்க. வந்தால் வந்து கொட்டிடும் அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். நார்மலாக இப்போ கூப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மட்டும், இப்போ ஒரு நாளைக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரினா அப்படி அப்படி கூப்பிட்றது. ஆக்சுவலி ரெகுலராக வந்து கிடையாது. ரெகுலராக ஒரு தாத்தாவும் ஒரு பாட்டியும் இருக்காங்க. அவங்க நார்மலாக honey பேக்கிங் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. பட் மேன் பவருங்கிறது முக்கியம்தான். அதுதான் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா யாரும் தேன் பூச்சிங்கிறதுனால தான் வரமாட்டேங்கிறாங்க. ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படியே இப்போ வரைக்கும் மெயின்டெனன்ஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ உங்களை பாதித்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னால் அது என்ன சொல்லுவீங்க? அதுக்கு உங்களோட பதில் என்னவாக இருக்கும்?
என்ன பாதித்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் பெருசாக எதுவும் இல்லை. நார்மலாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நிறையா வரும், எல்லாம் பண்ணுவாங்க. அதை நான் பெருசாக கண்டுக்க மாட்டேன். பார்ப்பேன், ஜஸ்ட் இந்த மாதிரி இருக்கா அவ்வளோதான், டெலீட் பண்ணிடுவேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் அதை அப்படியே கடந்து போயிடுவேன், அவ்வளோதான். ரொம்ப அப்படியே இந்த மாதிரி இது பண்ணுறது அப்படிலாம் எதுவுமே என்ன தெரிஞ்சு எனக்கு எந்த கமெண்ட்டுமே இப்போ ஞாபகம் கூட இல்லை.
ஆ ஆ
நார்மலாக கேர்ள்ஸ் டீஸ் பண்ணுற மாதிரி போடுவாங்க, நிறைய கமெண்ட்ஸ் போடுவாங்க. அதெல்லாம் என்னை என்னோட மைண்டுக்கே ஏற்றிக்க மாட்டேன். பார்ப்பேன், ஜஸ்ட் டெலீட் பண்ணிட்டு போயிடுவேன், அவ்வளோதான்.
ஓகே ஓகே. உங்களோட தேனி வளர்ப்பு இதில் பண்ணையில் வந்து ப்ரோக்ராம்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்கீங்களா? ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி வர மாதிரி?
ஆ பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ மந்த்லி மந்த்லி பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவோம்.
ஓகே.
இப்போ நியர்பை ஏரியாஸ்லாம் நாங்கள் போய் வந்து கண்டக்ட் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வந்து வருவாங்க.
அண்டு ஃபீல்டு விசிட்டுக்கு வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க.
ம் ம்.
அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸுக்குமே வந்து ஃபீல்டு விசிட்காக நிறைய ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ஹனி பீஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பார்க் ஏரியா மாதிரி நிறையா ஃப்ளாரிங் பண்ணிட்டு நிறைய குழந்தைங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ் மாதிரி, ஸோ அந்த மாதிரி நிறையா வந்து இப்போது ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. ம் ம்.
வந்தால் அவங்க full and full farming எக்ஸ்பீரியன்ஸை வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே.
நார்மலாக அவங்க வந்து ஆடு மாடை பார்த்துக்கலாம், அண்டு டக்கு இந்த மாதிரிலாம் நிறையா அந்த poultry farm and honey bee farming, அதுக்கப்புறம் என்ன ஃபார்மிங்கில் இருக்கோ எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போது பண்ணிகிட்ருக்கோம்.
ஸ்டார்ட் அப் பண்ணும்போது வந்து நிறைய டிமோட்டிவ் வந்திருக்கும்.
ம்
ஸோ அதெல்லாம் கடந்து வந்திருக்கீங்களா? ஒரு கட்டத்தில் வந்து இந்த பிஸ்னஸே வேணான்ற அளவுக்குலாம் போயிருக்கா?
பிஸ்னஸே வேணான்ற அளவுக்கு நான் பெருசாக நினச்சதில்ல. யோசிப்பேன் நார்மலாக. நானும் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்னடா அது இப்படியே போய்கிட்டு இருக்கே, நமக்கு என்ன எப்போ தான் முன்னேறுமோ தெரியலையே அப்படின்லாம் யோசிச்சிருக்கோம். யோசிச்சப்போ நானும் வந்து நிறைய சரி இல்லைனா வேலைக்கே போவோமா அப்படின்னு நானும் நிறைய ஐடிலலாம் ட்ரை பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் தான் ஒன்று புரிஞ்சு, சரி ஓகே நம்ம பண்ணுறது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, நிறைய பேருக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், கண்டிப்பாக இதை வந்து கண்டினியூ பண்ணணும், விடக்கூடாது, அண்ட் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணுது. இன்னும் நிறைய இடத்துல வந்துட்டு போனால் இதை கேட்கறது தான் கடுப்பாகும், என்ன நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன இதெல்லாம் ஒரு ப்ரொஃபஷனா அப்படின்னு கேட்பாங்க. அதுதான் கொஞ்சம் கடுப்பாகும். சரி அவங்களோட அறியாமை, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்றுக்க வேண்டியதான்.
இப்போ உங்களோட மந்த்லி ப்ராஃபிட் என்னவா இருக்கு சொல்ல முடியுமா?
ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிடச்சாலுமே பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்துச்சு, ஒரு ஃபைவ் கே அப்படின்ட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் கே அப்படின்னு மாறிச்சு ஒரு ஒரு சிக்ஸ் மந்த் கேப்லேயே. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் கே அப்படின்ற மாதிரி போச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆவரேஜாக வந்து இவ்வளோ வந்துட்டுருக்கு. அதுக்கு மேலே நம்மளோட திறமை சேல்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை விட அதிகமாக வரும், இல்லைனா வந்து சீசன் பொறுத்து பி பாக்ஸஸ் கம்மியாக சேல் ஆச்சுன்னா அதை விட கம்மியாக சேல் ஆகும், அந்த மாதிரி தான்.
ஓகே. ம் ம். ஓகே. தேனு ப்ளஸ் அந்த பாக்ஸு எல்லாத்தையும் சேர்த்து ஓவரால் பிஸ்னஸ் ப்ராடக்ட் உங்களோட சேர்த்து எல்லாமே ஓவரால் ப்ராஃபிட் தான் அது.
ஆ ஓவராலாக அங்கங்கே இருந்து வர ப்ராஃபிட் தான்.
ஓ
இதில் மூணு ஸ்ட்ரீமுமே இருக்குது.
ஓகே.
honey இருக்குது, honey வேல்யூ ஆடட் இருக்குது, and then honey bee box இருக்குது.
ம் ம்.
இது எல்லாமே சைட் பை சைடு அப்படியே பேலன்ஸ் பண்ணிக்கும்.
ஓகே.
நமக்கு லாஸுங்கிற மாதிரி இருக்காது, பட் அதிகமாக ப்ராஃபிட்டாக எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கும் இருக்காது.
ம்.
நார்மலாக நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி பேலன்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ முத முதல்ல வந்து உங்கள்கிட்ட அந்த தேனீ வளர்ப்பு ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
சொன்ன உடனேயும் என்னடா இது புதுசாக இருக்கே, எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு இது தயக்கம் இருந்தது. சரி இருந்தாலும் இல்லை நான் இதை தான் பண்ண போகிறேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெளிவாக இருந்ததுனால சரி பார்ப்போம், கொஞ்ச நாள் டைம் கொடுப்போம், நாமளும் சப்போர்ட் பண்ணுவோம், எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போ போகிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் ஓகே நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்களும் சப்போர்ட்டாக இருந்துகிட்ருக்கோம்.
ஓகே. ஸோ முதல்ல வாங்கி ஒரு அஞ்சு அஞ்சு பெட்டி தேனி வந்து பறந்து போச்சு அப்படின்னு சொன்னா நீங்கள் வந்து வஞ்சீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், அஞ்சு பெட்டி வாங்கி போட்டு அவங்க காலேஜ் போயாச்சு. நான் தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். அஞ்சு பெட்டிலையும் பூச்சி ஓடி போச்சு. வந்து இல்லை நீங்கள் தான் சரியாக பராமரிக்கல அப்படி. ஐயோ இது நம்மளால சரி அப்போ இது வேண்டாம் அப்படின்ற மென்டாலிட்டிக்கு நான் வந்துட்டேன். அடுத்தது இல்லை இல்லை நம்ம அடுத்தது எதனால் ஓடிச்சு நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே பார்ப்போம் அப்படின்ட்டு அப்புறம் அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி அப்படியே தெரிய ஆரம்பிச்சது.
ஓகே.
ஓகே.
ஸோ இப்போ அவங்களோட ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் வந்து க்ரோத்து வந்து லெவல் போய் இப்போ நிறையா கவர்மெண்ட் மீட்டிங்ஸ்லாம் அட்டன் பண்ணுறாங்க.
ம் ஆமாங்க,
ஸோ இந்த க்ரோத்தெல்லாம் பார்க்குறப்ப எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்து குழந்தைங்க வந்து அவ நமக்கு என்ன பிடிக்குது அப்படிங்கிறத விட அவங்களுக்கு பிடிச்சதில் நாம் வந்து சப்போர்ட் பண்ணால் அவங்க ஒரு லெவலுக்கு போவாங்க. பட் அதில் வந்து நான் எப்போவுமே தெளிவாக இருப்பேன். அவங்களுக்கு என்ன பிடிக்குது அப்படின்றது.
ம்.
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்போர்ட்ஸுக்கு போகும்போதும் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிராம சைடு தான்.
ஓகே.
அப்போவே வந்து ரிலேஷன் சைடில் ரொம்ப எதிர்ப்பு இருந்துச்சு. என்ன இதுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்ருக்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே அவளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. பட் இந்த கொரோனானால கொஞ்சம் அந்த ஸ்போர்ட்ஸ் இது பெண்டிங் ஆச்சு. அடுத்தது நான் தேனி தான் பண்ண போகிறேன், தேனி தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே பண்ணட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு.
ஓகே.
இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பெரிய லெவல். ஆ.
ஓகே நான் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம் ம். ஸோ ஏன்னா இப்போ பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் நிறையா ஆர்டர்ஸ்லாம் வருதுன்றப்ப மேன் பவர் ஸ்ட்ராட்டஜி நீங்களும் தான் ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி?
ஆமாங்க, நாங்களே ஹெல்ப் பண்ணுவேன். கூட போகிறதெல்லாம் நான் போவேன்.
ம்.
அப்புறம் ரெண்டாவது பாக்ஸ்க்கு வராங்க, தேனுக்கு வராங்க, அப்புறம் எங்கேயாவது கொரியர் பண்ணுறது, பேக்கிங் பண்ணுறது, அதெல்லாம் சப்போர்ட்டிவ் வந்து எல்லாம் ஃபேமிலியாகவே சப்போர்ட் பண்ணுறோம். பட் நான் வந்து வீட்டில் இருக்கிறதுனால கூடுதல் சப்போர்ட்டாக பண்ணிகிட்ருக்கேங்க.
ஸ்டார்டிங் வச்சப்ப வந்து உங்களெல்லாம் தேனி கொட்டிருச்சு அப்படின்னு சொல்லி பெரிய சண்டையெல்லாம் வச்சாங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய கொட்டும், கண்ணை கையெல்லாம் வீங்கிரும், கண்ணெல்லாம் மூடிரும். உடனே வீட்டிலலாம் நீ தேனி பண்ணங்காட்டி அப்பா அம்மா ஒழிச்சிருவ போல இருக்க அப்படின்னு நல்லா திட்டுவாங்க. இப்போ பழகிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay. So first B A history படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ படித்து முடித்த உடனேமே வந்து தேனி வளர்ப்பில் இறங்க போகிறேன்னு சொல்கிறப்ப வந்து அனுபவமே இல்லாமல் இந்த பிஸ்னஸில் இறங்க போறியே அப்படின்னு ஏதாச்சும் சொல்லியிருக்கீங்களா?
ம் ஆமாங்க. அதாவது வந்து இந்த கொரோனா டைமில் அப்போவே வந்து ரெண்டு பேரும் வந்து நேச்சுரல் ஃபார்மிங் அதுக்கு தான் நாங்கள் எய்ம் பண்ணோம்.
ம் ம்
அப்போ தேடிட்டு இருக்கும்போது தான் ஒரு தேனின்ற ஒரு கான்செப்டே வந்து விதி வந்து கண்டுபிடிச்சா.
ம்
அப்போவே வந்து காலேஜுக்கு முன்னாடியே நான் இது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கப்போ நான் பெருசாக எடுத்துக்கல. சரி ஓகே காலேஜ் முடிச்சுட்டு வரட்டும் பேசிக்கலாம் அப்படின்ட்டு. காலேஜ் போகிறதுக்கு முன்னாடியே வந்து அஞ்சு பாக்ஸ் வாங்கி போட்டு காலேஜ் போயாச்சு. போயிட்டு வந்தோடனே இதுதான் பண்ண போகிறேன், டிகிரி முடிச்சுட்டு வந்து அடுத்தது வேறு ஏதோ பண்ணலாமே, டிகிரி பண்ணலாமே, உடனே பிஸ்னஸ்ன்றா அப்படின்னு கொஞ்சம் அந்த தாட் போச்சு. சரி பார்ப்போம் எந்த லெவலுக்கு போகுதுன்னு பார்ப்போம், சரி நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் அந்த பார்க்க போனால் உடனே பிஸ்னஸாக இந்த சின்ன வயசில் எப்படி என்ன அப்படின்ற ஒரு தயக்கம் இருந்துச்சு.
ம் ம்
பட் ஆனால் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம் அப்படின்றது எங்களோட முடிவாக இருந்தது. டைம் கொடுத்தோம், பரவாயில்ல.
ஓகே. ஸோ இப்போ இருக்க பேரண்ட்ஸ் வந்து பசங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்றத சொல்லுங்க.
இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதாவது என்ன நினைப்பாங்கன்னா படிக்கணும், படித்து முடிச்சு நல்லா வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும். எல்லா பேரண்ட்ஸும் ஆசைப்படுறது அதுதான். ஆனால் பட் நான் என்ன சொல்லுவேன்னா அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, அவங்க எதில் அவங்களுக்கு ஆர்வமாக இருக்காங்க, அதை நாம் வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
அதை கொடுத்து அதில் நம்ம சப்போர்ட் பண்ணி அவங்க எந்த அளவுக்கு போகிறாங்கங்கிறத பா பார்க்கலாம். பார்த்துட்டு அதை நோக்கி போகும்போது அவங்களோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும்.
ம்.
அதனால் வந்து பேரண்ட்ஸ் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களோட விருப்பத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். குழந்தைங்களும் வந்து பசங்களும் வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து அவங்களும் சாரி எனக்கு சொல்ல தெரில, புரிஞ்சு நடந்துக்கணும்.
ஆ, புரிஞ்சு நடந்துக்கணுங்க. ம்.
ரைட்டு, பேரண்ட்ஸ் இந்த அளவுக்கு நமக்கு சுதந்திரம் கொடுக்குறாங்க, இந்த அளவுக்கு செய்ய இது பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அவங்களும் வந்து அதை புரிஞ்சுட்டு ஒரு நல்ல நல்ல லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும்.
ம்.
அதை மிஸ்யூஸ் பண்ணாமல் நல்ல லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும்.
ஓகே.
இதுதான் என்னோட இதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து இந்த தேனீ வளர்ப்பு பிஸ்னஸ் வேணாம் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து க்ரோத்துக்கு அப்புறம் வந்து ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னு சொன்னீங்களே. ஸோ இது இது எந்த கட்டத்தில் வந்துச்சுன்னு சொல்ல முடியும்?
ஆமாம். எந்த கட்டத்துலனா கொஞ்ச நாள் போக போக வீடியோ யூடியூப்பில் எல்லாமே சோசியல் மீடியாவில் இது பண்ண ஆரம்பித்தாங்க.
ம் ம்.
ஓரளவுக்கு வாண்டட் வந்தது. தேன், தேனி பாக்ஸ் எல்லாமே வாண்டட் வந்தது. ஓ, இந்த லெவலுக்கு போகுது, சரி ரைட்டு, இது நல்ல லெவலுக்கு போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்தது. ரெண்டாவது வந்து வித்யாவோட அந்த ஒரு பிஸ்னஸ் மைண்டு, அந்த ஒரு அப்ரோச் எல்லாமே நல்லா தெளிவாக இது நல்லா பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு இதாக இருந்தது. நல்லா சுறுசுறுப்பாக நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால சரி இதில் ஓகே நல்லா பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை, சரி பரவாயில்ல பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ஸோ வந்து இவ்வளோ நேரம் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட பிஸ்னஸ் வந்து இன்னும் பெருசாக போகும். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆடியன்ஸுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். So thank you, thank you so much.
Okay, thank you, thank you.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.